திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். உலக தேசங்களில் பல தேசங்களில் கடுமையான கொள்ளை நோய்கள் பரவி வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவிலே அங்கு அதிகப்படியான ஜனங்கள் காலரா நோயினால் பாதிக்கப்பட்டு மரணமடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கடந்த நாட்களிலே கூட அதன் ஆரம்ப நிலையை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபித்தோம். தற்போது எத்தியோப்பியாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள காம்பல்லா என்று சொல்லப்படுகிற மாகாணத்தில் உள்ள அகோபா மாவட்டத்தில் கடந்த மார்ச் மாதம் கண்டறியப்பட்ட இந்த காலரா நோயானது தற்போது பரவி அங்குள்ள எட்டு மாவட்டங்களில் பரவி இருக்கிறது மட்டுமல்லாமல் சுமார் நான்கு அகதிகள் முகாம்களிலும் அந்த பரவல் அதிகரித்திருக்கிறது என்றும் உலக சுகாதார நிறுவனம் இதை தடுக்கும் முயற்சியில் அதிக எச்சரிக்கை செய்தியையும் விடுத்திருக்கிறது. ஆகவே அங்குள்ள அரசாங்கம் அங்குள்ள பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு தடுப்பூசி கொடுக்கும் நோக்கத்தோடு கூட அந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்குள்ள மக்கள் பல பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் மரணமும் அடைந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நோயின் தீவிரம் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் சுகமடைய பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு ஒரு பக்கம் தடுப்பூசி போட அரசு முயன்று வந்தாலும் அதையும் தாண்டி உயிர் பலிகள் தடுக்கப்பட கர்த்தர் கிருபை தர பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எத்தியோப்பியாவின் தென்மேற்கு பகுதியிலே பரவி வருகிற இந்த காலரா நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட, அதற்கான கிருமிகளினுடைய தாக்கம் முற்றிலும் அழிக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அதிகரித்து வருகிற இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் முற்றிலும் முடிவுக்கு வர இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாரும் குணமடையட்டும் ஆண்டவரே. பத்து லட்சம் பேருக்கு தடுப்பூசி போட ஆண்டவரே தகப்பனே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தாலும் நீர்தாமே மனமிறங்கி அற்புதத்தை செய்யாவிட்டால் ஆண்டவரே எத்தனை நடவடிக்கை எடுத்தாலும் எங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை ஆண்டவரே. தகப்பனை மனமிறங்கி இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட, இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, இந்த நோயின் மூலக்கூறுகள் அதனுடைய கிருமிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எத்தியோப்பியாவிலே பரவி வருகிற இந்த நோய் தொற்று முற்றிலும் குறைக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.